செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
இளைஞர் அணியில் என்ட்ரி கொடுத்த இன்பநிதி அரசியலை விட்டு அகலும் ஐயா ஸ்டாலின். பொங்கலதுவும் இன்பநிதி அவர்கள் இளைஞர் அணியில என்ட்ரி கொடுத்தது. உடன்பிறப்புகள் அத்தனை பேரும் உச்சி குளிர்ந்து விட்டார்கள். திமுகவுக்கு அடுத்த வாரிசு கிடைத்து விட்டது என்று சொல்லி இன்பம் பொங்கும் பொங்கலாக இதை சமூக வலைத்தளத்தில் இந்த போட்டோவை வைரல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்பநிதி அவர்கள் இளைஞரணியில என்ட்ரி கொடுத்துட்டாரா அப்படின்னும், உண்மையாகவே வந்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் அரசியலை விட்டு விலக போறாரா அப்படின்னு நம்ம விரிவாக பார்க்க போறோங்க. அதையெல்லாம் தாண்டி பொங்கல் இன்னைக்கு சர்ச்சையாகி இருக்கிறது. நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கொண்டாடின பொங்கலும் நம்முடைய ஆளுநர் அவர்கள் கொண்டாடின பொங்கலும் இரண்டையும் ஒப்பிட்டு மிகப்பெரிய சர்ச்சையானது வெடித்திருக்கிறது. ஒரு விவாத பொருளையே உருவாக்கி இருக்கிறது. சரி, என்ன விவாத பொருளை உருவாக்கி இருக்கிறது, யார் கொண்டாடின பொங்கலானது சர்ச்சையை கிளப்பியிருக்குது அப்படின்னு நம்ம சேர்த்தே பார்க்க போறோங்க. முதல்ல இந்த வீடியோவை பாருங்க. இந்த வீடியோவில் இன்பநிதி இருக்கிறாங்க, அவங்க பாட்டி இருக்கிறாங்க, அவங்க தாத்தா இருக்கிறாங்க, கூடவே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா இருக்கிறாங்க. குடும்பத்துடன் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் விழாவை கொண்டாடி இருக்கின்றார்கள். இந்த வீடியோவை பார்த்த நீங்கள் அடுத்தது இந்த ஃபோட்டோவை பாருங்களேன். இந்த ஃபோட்டோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டாலின் ஐயாவுடைய ஒட்டுமொத்த குடும்பமும் இருக்கிறது. செந்தாமரை இருக்கிறாங்க, சபரீசன் இருக்கிறாங்க. ஸ்டாலின் ஐயாவுடன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பேரம் பேத்தி என்று சொல்லப்படுகின்ற செந்தாமரை அவர்களுடைய மகனும் மகளும் இருக்கிறாங்க. அந்த பக்கம் உதயநிதி ஸ்டாலின், அப்புறம் கிருத்திகா உதயநிதி ஸ்டாலின் இருக்கிறாங்க. நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துடன் வந்து பொங்கல் விழாவை கொண்டாடிட்டு நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்கள்கிட்ட ஆசி வாங்கி கொண்டு போறாருங்க. அதே மாதிரி கனிமொழி அவர்களும் வந்தாங்க, அமைச்சர் பெருமக்களும் வந்தாங்க. பொங்கல் திருநாளில் நம்ம முதலமைச்சர்கிட்ட ஆசி பெற்றுக்கொண்டு பரிசு பொருட்கள் பெற்றுக்கொண்டு சென்றார்கள். அதே மாதிரி தான் இன்பநிதி அவர்களும் வந்தாங்க. நீங்கள் இந்த ஃபோட்டோவை மீண்டும் ஒரு முறை பாருங்களேன். இந்த ஃபோட்டோவை உற்று நோக்குனீங்கன்னா ஒரு வித்தியாசம் தெரியும். நம்ம சபரீசனுடைய குழந்தைகள் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா காஸ்ட்லியான உடை, கலர் உடையை போட்டுக்கிட்டு நம்ம ஸ்டாலின் ஐயா கிட்ட ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. இதுலேருந்து என்ன தெரிகிறது? அவங்க அரசியலுக்கு வர போகிறதில்ல. பொங்கல் விழாவை புத்தாடை அணிந்து சிறப்புடன் கொண்டாடுகின்றார்கள். அவங்க பின்னாடி இருந்து வியூகம் வகுக்கக்கூடியவங்களாக இருக்க போறாங்க. ஆனால் அரசியல் களத்தில் திமுகவுடைய அடுத்த வாரிசு யாரு? அடுத்த நூறு ஆண்டுக்கு திமுகவை அசைத்து பார்க்கக்கூடாத நிலைக்கு வலிமையான ஒரு தலைவர் என்ட்ரி ஆயிருக்கிறார் என்பதை உணர்த்தும் விதமாக இன்னைக்கு இன்பநிதி அவர்களுக்கு இளைஞரணி சிம்பல் போட்ட ஒயிட் டிஷர்ட்டை கொடுத்துருக்காங்க. இப்போ இளைஞரணியில என்ட்ரி கொடுத்திருக்கின்றார் இன்பநிதி. ஏம்பா இத்தனை நாள் இல்லாம இன்னைக்கு மட்டும் நான் திடீர்னு இளைஞரணி சிம்பல் போட்ட டிஷர்ட்டை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. இப்போ இன்பநிதி அவர்களுக்கு பதினெட்டு வயது முடிந்து விட்டது. பதினெட்டு வயது முடிந்ததுனால நேரடி அரசியல் களத்துக்கு வந்திருக்கின்றார். அதற்கு முன்பாக கூட வந்திருக்கலாம். ஆனால் பதினெட்டு வயசுக்கு மேலே போனாதான் திமுகவிலேயே பொறுப்பு கொடுப்பாங்க. அதனால இன்னைக்கு இன்பநிதி அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் களத்துக்கு அழைத்து வந்திருக்கின்றார்கள். இப்போ என்ன திடீர்னு இன்பநிதி அவர்களை அரசியலுக்கு அழைச்சிட்டு வரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது, நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டோடு வந்து அரசியல் களத்திலிருந்து ஓய்வு பெறப்போகின்றார். அதற்கு முன்பாக கூட ஓய்வு பெறலாம் அப்படின்னு வந்து நிறைய பேச்சுக்கள் அடிபடுகிறது. ஆனால் அதுக்கு முன்பாகவே ஓய்வு பெறுவாரா, இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்கு பிறகு ஓய்வு பெறுவாரா நம்ம ஐயா ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னு யோசிக்கின்ற பொழுது அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக கழகம் வெற்றி பெற்றுவிட்டால் மீண்டும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சராக பதவியேற்பார். ஆனால் அந்த துணை முதலமைச்சர் பதவி என்பது ரொம்ப நாள் நீடிக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டிலே வந்து முதலமைச்சர் ஆக்கிவிட்டு உடல்நிலையை காரணம் காட்டி ஓய்வெடுக்க ஸ்டாலின் ஐயா போயிடுவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் ஆகுவார். அதனால் அந்த இளைஞரணி பதவியானது வேக்கண்ட் ஆகும். அப்போ இளைஞரணி பதவி வேக்கண்ட் ஆகின்ற போது அந்த இடத்துல யார் வந்து உக்காருவாங்க அப்படின்னு பார்க்கும்போது இன்பநிதி வந்து உக்காருவார். கழகத்தினுடைய தலைவராக உதயநிதி ஸ்டாலின், முதலமைச்சராக அவர். இப்படி ரெண்டு பதவியும் வச்சுக்கிட்டு இளைஞரணி பதவியும் இருந்தா கட்சியில் யாராவது கேள்வி கேட்பாங்களா இல்லையா? ஒரே ஆளுக்கு எத்தனை பதவி என்று கேட்பாங்க இல்லையா? அதனால அந்த பதவியை இன்பநிதிக்கு கொடுப்பாங்க. சரிப்பா, ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் இன்பநிதிக்கு என்ன பதவி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது உங்கள் எல்லாருக்குமே தெரியும், கலைஞர் அவர்கள் ஆட்சி கட்டில் இருக்கின்ற போது, தலைவராக நீடிக்கின்ற பொழுது நம்ம ஸ்டாலின் ஐயா மீது வைத்த குற்றச்சாட்டு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து திமுகவால் வேணும்னே முன்னிறுத்தப்படுகின்றார். கழகத்தில் உழைத்தவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க, உயிர் விட்ட குடும்பத்தினர் எத்தனையோ பேர் கழகத்தில் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்காக உழைத்து இன்றைக்கு அடையாளம் இல்லாமல் கடுக்கும் பொழுது நம்ம ஸ்டாலின் ஐயாவை மட்டும் எதற்காக முன்னிறுத்தணும்? கட்சிக்காக வைகோவை விட உழைத்தவங்க யாராவது இருக்க முடியுமா? அவரை பின்னுக்கு தள்ளிட்டு ஸ்டாலின் ஐயா அவர்களை முன்னிறுத்துகின்றீர்களே, உங்க மகன் என்பதனால உங்களுடைய இறக்கையில வைத்து கோழி குஞ்சுகளை காப்பாற்றுவது போன்று அரசியல் களத்துக்கு அழைத்து வருகின்றாரா கலைஞர் அப்படின்னு குற்றச்சாட்டு வச்சாங்க. குற்றச்சாட்டு வச்சவங்க அத்தனை பேரும் கழகத்தை விட்டு போயிட்டாங்க. அப்புறம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வருகின்ற போது என்ன சொன்னாங்க கேட்டீங்கன்னா, ஸ்டாலின் ஐயா அவர்கள் கூட ஒரு ஐம்பது ஆண்டு காலம் அவங்க தந்தையாருடன் இருந்து அரசியலை கற்றவர், கட்சிக்காக உழைத்தவர். அவர் கலைஞரால் முன்னிறுத்தப்பட்டாலும் கலைஞரால் அவர் பதவிக்கு வரலப்பா. கலைஞர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் கழகத்தில் பெரிய பதவியில் எதுவும் இல்லப்பா. அப்படி கஷ்டப்பட்டு வந்தாரு ஸ்டாலின் ஐயா. ஆனா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திடீரென கழகத்துக்கு வந்து இப்ப என்னடான்னு கேட்டீங்கன்னா இளைஞரணி பதவி வாங்கிட்டாரு. அவர் கட்சிக்காக உழைத்தது என்ன அப்படின்னு கட்சிக்குள்ளேயும் வந்து பாத்தீங்கன்னா விவாத பொருளை கலப்பிச்சு, அது மட்டும் இல்ல எதிர்கட்சிகளும் வந்து கேள்வி கேட்டாங்க. இன்றைக்கு வரைக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கட்சிக்காக உழைக்காம துணை முதலமைச்சர் ஆயிட்டாரு அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. ஸ்டாலின் உழைச்ச மாதிரி உதயநிதி ஸ்டாலின் உழைக்கல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. ஆனா திமுக இருக்கிறவங்க என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, எங்க கட்சியில யாரு பொறுப்புக்கு வரணும் என்பதை பற்றி எங்க தொண்டர்களும் எங்க நிர்வாகிகளும் ஏற்றுக்கொண்டார்கள், உங்களுக்கு என்ன எரியுது அப்படின்னு வந்து கேட்டாங்க. அதுக்கு எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறவங்க சொன்னாங்க, அட ரெண்டாயிரத்தி பதினொன்னு காலகட்டத்திலலாம் வந்து பாத்தீங்கன்னா சன் டிவிலே நம்முடைய முதலமைச்சர் ஐயா அவர்கள் சொல்லியிருப்பாரு, எங்க வீட்டிலிருந்து யாரும் அரசியலுக்கு வரமாட்டாங்க, என்னோட சரி, இனி பொறுப்புக்கு எங்க குடும்பத்திலேருந்து யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு ஸ்டாலின் ஐயா சொன்னாரு. அதையும் அவர் காப்பாற்றல. நான் அரசியலுக்கே வரமாட்டேன் என்று சொன்னார் உதயநிதி ஸ்டாலின், அதையும் அவர் காப்பாற்றல. எல்லாரும் வந்துட்டாங்க. உழைக்காம திமுகவில் பதவி பெறுவது கலைஞர் குடும்பத்தில் இருக்கிறவங்க மட்டும்தாயா. அநியாயமாக தொண்டருடைய உழைப்பை சுரண்டி சுரண்டி அதிகாரமிக்க பதவியிலே உட்காந்துடுறாங்கய்யா அப்படின்னு திமுகவினர் வந்து பார்த்தீங்கன்னா, திமுக என்பது கட்சி கிடையாது, அது ஒரு கார்பரேட் நிறுவனம் அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் வச்சிருந்தாங்க. அதனால கலைஞர் குடும்பத்திலிருந்து உழைக்காம எல்லாரும் பதவிக்கு வந்துடுறாங்க அப்படின்னு குற்றச்சாட்டு இருக்கின்ற போது அந்த குற்றச்சாட்டு நம்ம இன்பநிதி மேலே விழக்கூடாது. அதற்காக பொங்கல் நாளை தேர்ந்தெடுத்து ஒரு டிஷர்ட்டை போட்டு விட்டுட்டோம்னு வச்சுங்களேன், பதினெட்டு வயசு ஆன பிறகு அப்போது பாத்தியா இன்பநிதி அன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்காக உழைச்சிருக்கிறார் பாருங்க, சிறு வயதிலே வந்து பார்த்தீங்கன்னா சிரத்துடன் கட்சி பணியாற்றிருக்கார் பாருங்க, அதனால இவருக்கு பொறுப்பு கொடுப்பதை எவன்டா தடுப்பது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதனால இன்னைக்கு ஒரு டிஷர்ட்டை போட்டு இளைஞரணியில என்ட்ரி கொடுத்துருக்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு நம்ம முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் ஓய்வு பெறுற வரைக்கும் மாணவரணி செயலாளராக இருப்பார். அதுவும் முக்கிய பதவி தான் திமுகவில். இன்னைக்கு மாணவரணி செயலாளராக யாரோ இருக்கிறாங்க. ஆனால் அந்த பதவி இனிமே வந்து பார்த்தீங்கன்னா இன்ப நீதிக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் ஓய்வு பெற்ற உடனே மாணவர் அணியில் இருந்து திடீரென எங்கே என்ட்ரி கொடுப்பாரு? இளைஞர் அணியில என்ட்ரி கொடுப்பாரு. இளைஞர் அணியில என்ட்ரி கொடுத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினரான உடனே அமைச்சர், அமைச்சர் உடனே வந்து பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சர். இப்படி அடுத்த நூறாண்டு காலத்துக்கு திமுகவில் தலைவருக்கு பஞ்சம் இல்லாம கலைஞர் குடும்பத்திலிருந்து அடுத்தடுத்த வாரிசுகள் என்ட்ரி கொடுத்து கொண்டே இருக்கின்றார்கள். அதனால இன்பநிதி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல நாளில் இளைஞரணி டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு நான் அரசியலுக்கு வந்தாச்சு, அடுத்தது எனக்கு என்ன பொறுப்பு கொடுக்குறீங்க அப்படின்ற கேள்வியை எழுப்பியிருக்கிறது. ஆனால் எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் உடன்பிறப்புகள் இந்த போஸ்டரை கொண்டாடி கொண்டு இருக்கின்றார்கள். உதயநிதி ஸ்டாலினும் ஸ்டாலின் ஐயா அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா இணைந்து எடுத்துக்கொண்ட இளைஞரணி டிஷர்ட் போட்ட அந்த போட்டோவை உடன்பிறப்புகளுக்கு எந்த விதமான மன வருத்தமும் இல்லாமல் சமூக வலைத்தளத்தில் இந்த போட்டோவை எடுத்து போட்டு கொண்டாடி கொண்டு இருக்கின்றார்கள். இது அவங்க கட்சி தான், அவங்க என்ன வேணாலும் பண்ணலாம். அவங்க கடைசியில் என்ன சொல்கிறாங்க, அமைச்சர் ஆனாலும் சரி, சட்டமன்ற உறுப்பினர் ஆனாலும் சரி, முதலமைச்சரே ஆனாலும் சரி, மக்கள் தேர்ந்தெடுக்காமையே அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பதவிக்கு வராங்க. கட்சிக்குள்ள வேண்டுமானால் கட்சி தலைமையில் இருக்கிறவங்க போஸ்டிங் போட்டுடலாம். ஆனால் மக்கள் பிரதிநிதி என்பது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு தானே வராங்க. துரைமுருகன் வந்து பார்த்தீங்கன்னா பெரியார் காலத்து அரசியல்வாதி, அண்ணாவுடன் அரசியல் செஞ்சவர், கலைஞருடனே பயணித்தவர். இன்றைக்கு ஸ்டாலின் ஐயா உதயநிதி ஸ்டாலினுடன் வந்து பார்த்தா அமைச்சரவையில் மூத்தவராக இடம்பெற்றிருக்கின்றார். அவரே ஒரு தருணத்தில் சொன்னார், கலைஞருக்கு நான் விசுவாசமாக இருந்ததை காட்ட வேண்டும் என்றால் இன்பநிதி அவர்களும் அரசியலுக்கு வந்தார் என்றால் அவருடைய அமைச்சரவையிலும் நான் பணியாற்றுவேன் அப்படின்னு சொன்னார். அந்த அளவுக்கு கலைஞர் குடும்பத்துக்கு நான் விசுவாசமானவன்.
எம்ஜிஆர் எனக்கு தெய்வம், தெய்வத்துடன் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் பணி செய்ய முடியாது. ஆனால் கலைஞர் என்னுடைய தலைவன், தலைவனுடனே வந்து வேலை பார்த்தேன். அந்த தலைவர் குடும்பத்துக்கு நான் எந்த அளவுக்கு விசுவாசமாக இருக்கிறேன் அப்படின்றத காட்டணுமா இல்லையா? அதுக்காக தான் இன்பநிதிக்கு இன்னைக்கு டிஷர்ட்டை போட்டு இளைஞரணியில் என்ட்ரி கொடுத்துட்டாரு. இப்போ சர்ச்சையான பொங்கல். இப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசின காணொலியை கொஞ்ச நேரம் பாருங்களேன்.
பொங்கல் திருவிழா எந்த இயக்கமும் இவ்வளவு விமர்சையாக இவ்வளவு கொண்டாட்டத்தோடு எந்த இயக்கமும் கொண்டாடுவதில்லை. ஆனா நம்முடைய பண்பாட்டை அழிக்கணும்னு ஒரு கூட்டம் தெரிஞ்சிட்டு இருக்கு, உங்களுக்கு அது தெரியும். அதுதான் அந்த சங்கி கூட்டம். பொங்கலை நம்ம இவ்வளவு சிறப்பாக கொண்டாடுறோம்னா அதற்கு எதிர்த்து அவங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாரு? நம்முடைய பாரம்பரியத்தை அழிப்பதற்காக ஆர்எஸ்எஸ் கூட்டமானது வருகிறது அப்படின்னு சொல்றாரு. ஆனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பொங்கல் வைக்கிறாரு. இந்த பொங்கல் புகைப்படத்தை பாருங்க. அதுக்கு அடுத்தது நம்முடைய ஆளுநர் அவர்கள் பொங்கல் வைக்கிறார், அதையும் பாருங்க. இந்த ரெண்டு புகைப்படத்தை பதிந்து தான் நிறைய பேரும் கேள்வி கேட்டுருக்காங்க. இங்கே யார் தமிழர் என்றே தெரியலிங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழரா இல்லை ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் தமிழரா என்று தெரியல. ஏன்னா இந்த பொங்கல் விழாவை பாருங்களேன், எவ்வளோ பாரம்பரியத்துடன் வந்து பார்த்தீங்கன்னா ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் துண்டு சட்டை வேட்டி என்று சொல்லிட்டு மாடுகளுடன் வந்து பொங்கல் கொண்டாடுகின்றார். ஆனால் தமிழை காப்பாற்றுகின்றோம், தமிழர் பாரம்பரியத்தை காப்பாற்றுகின்றோம் அப்படின்னு சொல்லுகின்ற நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பாருங்களேன், தமிழர் என்று அடையாளப்படுத்திக் கொள்ளுகின்ற உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேண்ட் போட்டுங்கிறாரு, டிஷர்ட் போட்டுருக்காரு, கடைசியில் ஷூ போட்டுக்கிட்டு எரியாத அடுப்பில் ஒரு பானையை வச்சு வெறுமனே போட்டோ ஷூட் எடுக்கின்றார். ஆனால் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் பாரம்பரியத்தை அப்படியே கடைபிடிக்கின்றார். இப்போ தமிழர் யாருன்னு சொல்லுவீங்க? ஆளுநரை சொல்லுவீங்களா இல்லை உதயநிதி ஸ்டாலினை சொல்லுவீங்களா? தமிழர் பண்பாடு துளியும் இல்லாத உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழரா? அதுலேயோ தமிழர் பண்டிகைக்கு எந்தவித மதிப்பும் இல்லாமல் ஷூ போட்டுக்கிட்டு பொங்கல் வைக்கின்ற உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழரா? நீங்கள் போட்டோ ஷூட்டு தான் எடுக்கிறீங்க, உங்களுக்கு பொங்கல் பண்டிகை கொண்டாட வேண்டும் என்ற எண்ணம் கிடையாது. ஆனால் அந்த போட்டோ ஷூட் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியாயத்தோடு அது பொங்கலுக்குன்னு ஒரு மரியாதை கொடுத்து எடுத்துக்கலாமே இல்லையா? இப்போது திமுகவை பொறுத்த வரைக்கும் பொங்கல் விழாவை கொண்டாடுறாங்க. ஏன் கொண்டாடுறாங்க? அதன் மூலமாக மக்களுக்கு ஏதாவது இலவசம் கொடுக்க முடியுமா? இந்த விழாவை பயன்படுத்தி கொண்டு ஒரு இலவசம் கொடுக்க முடியுமா? அந்த இலவசத்தின் மூலமாக நாலு ஓட்டு நம்ம சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு தான் பார்த்து இந்த பொங்கல் விழாவே கொண்டாடுறாங்க. ஆனால் இவங்க பாரம்பரியத்தை கடைப்பிடிக்கிறாங்களோ, தமிழனுடைய பாரம்பரியத்தை வெளிப்படுத்துகிறாங்களோ அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. எந்தவித பாரம்பரியத்தையும் இவங்க வெளிப்படுத்தவும் இல்லை. ரெண்டாவது, பாரம்பரியத்தை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்வதும் கிடையாது. இவங்க நவீன உலக நவ நாகரிக மனிதர்களாக மாறி போய் கிடக்கின்றார்கள். இவங்க தமிழர் திருநாள், நாங்கள் தான் கலாச்சாரத்தை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிவிட்டு ஆளுநரை எல்லாம் குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
இதை விட பொங்கலை அவமதிப்பதற்கு வேற எதுவுமே வேண்டாம். அதனால் இங்கே சமத்துவ பொங்கல் என்று சொல்லிவிட்டு ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர், இன்னொரு பக்கம் கிறித்துவர், அவங்க அடையாளத்துடன் இருக்கிறாங்க. ஆனால் சென்ட்ரலில் பார்த்தீங்கன்னா இந்து மதத்தை சார்ந்தவங்க இருக்காங்க. அவங்கக்கிட்ட தலையில் பூவும் இருக்காது, பொட்டும் இருக்காது. அவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா தெரியாது. ஆக மொத்தத்தில் சிறுபான்மையினர் வாக்கை கவருவதற்காக இவங்க பொங்கலை அடிப்படையாக வைத்து நாங்கள் மதமற்றவங்க, சாதியற்றவங்க, எல்லாருக்குமானவங்க என்று காட்டிக்கொள்வதற்காக போட்டோ ஷூட் எடுக்கிறாங்க. இவங்க தானா தமிழர் பாரம்பரியத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறாங்க. தமிழன் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பண்டிகைகளை கொண்டாடுறான். ஆனால் நாமளும் தமிழர் என்று சொல்லிக்கிட்டு ஏதாவது ஒரு பண்டிகையை கொண்டாடலன்னு வச்சுங்களேன், நீ யார்றான்னு கேட்பான். என்னுடைய விழாக்கள் எதையுமே கொண்டாட மாட்ற, நீ யார்ரா நீ அப்படின்னு கேட்பான் இல்லையா? அதனால் குறைந்தபட்சம் பொங்கல் நாங்கள் கொண்டாடுறது எங்கள் பாரம்பரியம் என்று சொல்லிக்கிட்டாலும் தமிழை நம்மளை நம்பி ஓட்டு போடுவோம் என்பதற்காக இந்த மாதிரி ஷூவை போட்டுக்கிட்டு, பேண்ட்டை போட்டுக்கிட்டு, டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு வெறுமனே வந்து பார்த்தீங்கன்னா சமத்துவ பொங்கல் என்று சொல்லிவிட்டு ஒரு சம்பிரதாயத்துக்காக இந்த கலாச்சாரத்தையே சீரழிக்கும் விதமாக, அவமரியாதை செய்யும் விதமாக இந்த பொங்கலை கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். உண்மையாக சமத்துவ பொங்கல் என்றால் ஒவ்வொரு கிறித்துவ வீட்லேயும் சரி, ஒவ்வொரு இஸ்லாமிய வீட்லேயும் சரி பொங்கல் கொண்டாடணும். அதை இந்த ஆட்சியாளர்கள் வலியுறுத்த வேண்டும். நீங்கள் எந்த மதத்தை சார்ந்தவராக இருக்கலாம், ஆனால் இது தமிழன் பண்டிகை, எந்த விதமான அடையாளமும் கிடையாது, யாருக்கும் நன்றி சொல்வதும் கிடையாது. நம்ம பாரம்பரியத்தை காப்பாற்ற வேண்டும். புத்தரிசியும் புது பானை வச்சு பொங்கல் வச்சு கொண்டாடணும். நமக்கு உதவி செய்தவங்களுக்கு நன்றி சொல்லணும். வழி வழியாக நம்ம தமிழர்கள் கொண்டாடி இருக்கின்றார்கள். மூவாயிரம் நாலாயிரம் வருடமாக இப்படியே கொண்டாடி இருக்கின்றார்கள். நம்ம பாரம்பரியம் காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் நீங்கள் எந்த மதத்துக்கு போனாலும் சரி, நம்ம பாரம்பரியம் காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் பொங்கல் வைக்கணும். வீட்டில் போய் பொங்கல் வைங்க, அதுதான் சமத்துவ பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆட்சியாளர்கள் இந்த பொங்கல் விழாவை இஸ்லாமியர் வீடு வரைக்கும் கொண்டு போயிருக்கணும், கிறிஸ்துவருடைய வீடு வரைக்கும் கொண்டு போயிருக்கணும். ஆனால் இவங்க இதையெல்லாம் அவங்க வீடு வரைக்கும் கொண்டு போயிருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. திமுக விழா வரைக்கும் கொண்டு வந்திருக்கிறாங்க, அவ்வளவுதான். ஆனால் எடப்பாடி பழனிசாமி தொண்டர்களுடன் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கலை கொண்டாடினாரு. தமிழர் பாரம்பரியத்துடன் வேட்டி சட்டை போட்டுக்கின்னு கொண்டாடினாரு. நம்ம உதயநிதி ஸ்டாலினாக இருந்தாலும் சரி, ஸ்டாலின் ஐயாவாக இருந்தாலும் சரி, பேண்ட்டை போட்டுக்கிட்டு பொங்கல் கொண்டாடுறாங்க. எரியாத அடுப்பில் துடுப்பை போட்டு தொழவுறாங்க. அவ்வளோதாங்க, சிம்பிளுங்க. இதில் பொங்கல் விழா சர்ச்சையாகாமல் வேற என்னவாகும்? ம்? தமிழ் பாரம்பரியத்தை இங்கே காப்பாற்றினது, அடுத்த தலைமைக்கு கொண்டு செல்வது யார்? ஆர் என் ரவியா, உதயநிதி ஸ்டாலினா? உங்கள் கருத்தை சொல்லுங்க. அதோட இன்ப நிதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாணவர் அணி செயலாளர் பதவி கொடுப்பாங்களா, இல்லை நேரடியாக இளைஞர் அணி செயலாளர் பதவி கொடுப்பாங்களா, இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் ஐயா அவர்கள் ஓய்வு பெற்றுவிட்டு உதயநிதி கிட்ட முதலமைச்சர் பதவி கொடுத்துட்டு இன்பநிதி அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா இளைஞரணிக்கு கொண்டு வந்து சேர்ப்பாங்களா? எல்லாவற்றையும் உங்கள் முன்னாடியே வச்சிடறேன், நீங்கள் பதில் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.